வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் டாக் ஆஃப் the டவுனாக இருக்கக்கூடிய முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். எலெக்ஷனுக்கு இன்னும் 2 நாள் தான் இருக்குது. சில நாட்களுக்கு முன்னாடி அதிமுகவை சேர்ந்த ஒருத்தர் வந்து கலாட்டா சேனலில் ஒரு விஷயம் பேசியிருந்தார். என்ன தெரியுமா? தேர்தலுக்கு 2 நாளைக்கு முன்னாடி திமுகவும் அதிமுகவும் ஒரு வேலையை வந்து பண்ணுவோம், அந்த வேலை பண்ணுறதுக்கு பாஜகவுக்கு ஆட்கள் கூட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தாரு. அதுக்கு அந்த ஆங்கர் வந்து எலெக்ஷனுக்கு 2 நாளைக்கு முன்னாடி என்ன வேலை பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, அதெல்லாம் சொல்ல முடியாது, உங்ககிட்ட தான் சொல்ல முடியாது, எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக வந்து ஒரு பேச்சு வந்து பேசியிருந்தாங்க. கமெண்ட் செக்ஷன்ல எல்லாரும் சொல்லிட்டாங்க, எலெக்ஷனுக்கு 2 நாளைக்கு முன்னாடினா இந்த பணப்பட்டுவாடா வேலை தானே, இது என்னமோ பெருமையாக பேசுகிற மாதிரி பேசிக்க இருக்கீங்க வந்து யூடியூப் சேனலில் நேர்காணலில் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் பதிவுகளை வந்து போட்டாங்க. எலெக்ஷனுக்கு அவர் சொன்ன மாதிரியே 2 நாட்கள் இருக்கு, திராவிட கட்சிகள் அவங்களுடைய வேலைகளை வந்து தொடங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக வீடியோவோட பல பதிவுகளை வந்து போட்டுக்கு இருக்காங்க. உதாரணத்துக்கு காங்கிரஸ் கட்சியும் சேர்த்து குறிப்பிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ காங்கிரஸ்ல இருந்து ஆரம்பிக்கலாம். காங்கிரஸ் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதியில வந்து முன்னாடியெல்லாம் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, ஓட்டுக்கு வந்து 1000 ரூபா 500 ரூபா காசை வந்து கொடுத்து ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க, 2000 காசு கொடுத்து ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் முன்னாடி. இப்போ என்ன தெரியுமா நிலவரம், இப்போ சும்மா ஒரு அட்வான்ஸ் மாதிரி காசை கொடுத்து எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு லம்பா இந்த அமௌண்ட்டை வந்து தரோம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துறதுக்கு ஒரு டோக்கன் மாதிரி கொடுத்துறது. அந்த டோக்கனை வந்து தேர்தல் முடிந்த பிறகு வந்து காசை வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான ஒரு நம்பிக்கையை வந்து மக்கள் மத்தியில் வந்து விதைச்சிடுறது. இப்போ அது மாதிரியான ஒரு விஷயம் போய்க்கு இருக்கு. காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, காங்கிரஸ் சார்பாக கையில் வந்து ஒரு அட்டை வந்து வச்சிருக்காரு. அந்த அட்டையில் வந்து ஒரு நிறையா பேப்பர் வந்து இருக்கு, ஷீட் வந்து இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸுடைய தேர்தல் அறிக்கையில் பார்த்தீங்கன்னா வறுமை குடும்பம் இருக்காங்க பார்த்தீங்களா, புவர் ஃபேமிலி இருக்காங்களே, அதில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வருஷத்துக்கு 1 லட்சம் ரூபா வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் வந்து தேர்தல் அறிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இங்கே கிராமத்தில் உட்காந்துக்கிட்டு பார்த்துக்கோங்க, இதுதான் டோக்கனு, இந்த டோக்கனை வந்து தேர்தல் முடிந்த பிறகு வந்து கொடுத்தீங்கன்னா 1 லட்ச ரூபா வந்து உங்களுக்கு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸுக்கு ஓட்டு போட்டிங்கன்னா 1 லட்ச ரூபா வந்து கிடைச்சிரும், இந்தாங்க அதுக்கான டோக்கனு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துக்கு இருக்காங்க. அது வந்து வீடியோவோட இப்போ வந்து சிக்கியிருக்கு. பாஜகவினர் வந்து என்ன இப்படி பண்றீங்க, போலீஸை கூப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த டோக்கன் கொடுத்த அந்த அவர்கிட்ட வந்து சரமாரியாக கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஆனால் எந்த கேள்விக்கும் அவர்கிட்ட இருந்து பதிலே இல்லை. பேய் அடைஞ்சு போன மாதிரி வந்து அவர் ரொம்ப ஷாக்காக வந்து பார்க்குறாரு, ஐயோ மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குற ஒரு வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாக வந்து ஷேர் ஆகுது. இது ஒன்று அப்படின்னா, இன்னொரு பக்கம் கோயம்புத்தூர்ல இந்த துடியலூர் பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த துடியலூர் பக்கத்தில் ஒரு வீடியோவை வந்து பாஜக வந்து ஷேர் பண்ணுறாங்க. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து வசமாக வந்து மாட்டிக்கிட்டாரு, ஓட்டுக்கு பணம் கொடுத்து வசமாக வந்து மாட்டிக்கிட்டாரு. எப்படி வந்து கோவை ரீஜனில் பணப்பட்டுவாடா நடக்குது அப்படின்னா, பாஜகவினர் என்ன சொல்கிறாங்கன்னா, 500 ரூபா முன்பணமாக ஒரு 500 1000 ரூபாயை வந்து கொடுத்துட்டு தேர்தல் முடிந்த பிறகு 5000 ரூபா வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி விடுறது, டோக்கன் மாதிரி கையில் வந்து கொடுத்து விடுறது. இப்படி வந்து பணப்பட்டுவாடா நடந்துக்கிருக்கு கோயம்புத்தூர் சரி தமிழகத்தில் பல பகுதிகளில் நடந்துக்கிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் ஷேர் பண்ணுறதை பார்க்க முடியுது. பல வீடியோக்களை பாஜகவினர் ஷேர் பண்ணுறாங்க. முன்னாடி ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி 10 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் இது பற்றி ரிப்போர்ட் பண்ணுறதுக்கே பாஜகவினர் இருக்க மாட்டாங்க. ஒரு தெரு இருக்குது அப்படின்னா அந்த தெருவில் ஃபுல்லாக அதிமுக திமுகவாக தான் இருப்பாங்க. போட்டி போட்டு பணத்தை மாறி மாறி கொடுத்துக்குவாங்க. 500 ரூபாயா நான் 1000 ரூபா தரேன், 1000 ரூபாயா நான் 2000 ரூபா தரேன் அப்படின்னு சொல்லிட்டு மாறி மாறி போட்டி போட்டு கொடுத்துக்குவாங்க. இது குறித்து ரிப்போர்ட் பண்ணுறதுக்கு வீடியோக்களை வந்து சமூக வலைதளத்தில் வெளியிட்டு செக்கு வைக்கிறதுக்கு அப்போ பாஜக நாம் தமிழர் கட்சியெல்லாம் பெருசாக வளரலை. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தெருவில் திமுக அதிமுகவினர் இருக்காங்கன்னா ஸோ அதுக்கு அவங்களுக்கு டப்பு கொடுக்குற மாதிரி பாஜகவினரும் இப்போ வந்து ஒரு தெருவில் நிறைய பேர் இருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. அதுவும் கோயம்புத்தூர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வாலண்டியர்ஸுங்க அண்ணாமலைக்கு வேலை பார்ப்பதற்காக பல மாவட்டங்கள்ல இருந்து தன்னிச்சையாக அண்ணாமலைக்கு வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே இப்போ கோயம்புத்தூர்ல தான் இருக்காங்க. அப்போ அவங்க முன்னிலையில் அவங்களுடைய பார்வையிலிருந்து தப்பி பணப்பட்டுவாடெல்லாம் வந்து செய்ய முடியுமா? டக்குன்னு வந்து பிடிச்சாராங்க, வீடியோ வந்து எடுத்து ஷேர் பண்ணி விட்டுறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. இப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டிவி நிகழ்ச்சியிலே பார்த்தீங்கன்னா பாஜக மற்றும் திமுக இடையே சேரெல்லாம் பறந்து பறந்து சண்டை வருது. முன்னாடியெல்லாம் வந்து பாஜகவுக்கு பேசக்கூட ஆட்கள் இருக்க மாட்டாங்க. இப்போ பாஜகவுக்கு ஆதரவாக சண்டை செய்யறது கூட ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. அந்த அளவுக்கு பாஜக இன்னைக்கு தமிழகத்தில் வளர்ந்துருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. அப்போது அவ்வளவு ஈஸியாக திராவிட கட்சிகள்னால பணப்பட்டுவாடெல்லாம் செய்கிறது கஷ்டம் அப்படிங்கிறத பார்க்குறோம். மத்தியில் பாஜகவுடைய ஆட்சியும் இருக்குது, சென்ட்ரல் ஏஜென்சியும் இருக்குது. இப்போ வந்து வருமான வரித்துறையெல்லாம் நேற்று பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூரில் திமுகவுடைய ஒரு நிர்வாகி, திமுகவுடைய மகளிர் அணியுடைய மாநில துணைத் தலைவர் மீனா லோகு அப்படிங்கிறவங்க அவங்களுடைய வீடுகளில் வருமான வரித்துறை ரைடை வந்து நடத்தியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். பணங்கள் வந்து பணப்பட்டுவாடா செய்வதற்கு பணங்கள் வந்து அடுக்கி வைக்கப்பட்டிருக்கு, வீட்டில் வந்து பணம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புகார் வந்திருக்கு. அந்த புகாரின் அடிப்படையில் ஐடி அதிகாரிகள் வந்து ரைடை நடத்தியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அப்போ களத்தில் பாஜகவுடைய நிர்வாகிகள், வாலண்டியர்ஸு இவங்களும் தீவிரமாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஐடி, இடி இவங்களும் வந்து சட்டவிரோதமாக பணம் வந்து எப்படி வந்து போய்க்கு இருக்கு, பணப்பட்டுவாடா நடக்கிறதுக்கு பணம் வந்து சேகரிக்கப்படுதா குவிக்கப்படுதா அப்படின்னு சொல்லிட்டு கூட தேடிக்கு இருக்காங்க. அதனால திராவிட கட்சிகளுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய ஒரு சிக்கலை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஓகே, அவங்க நம்பி இருக்கிறதே கடைசி 2 நாள் தான். ஓட்டிங் போல் ஓட்டு வாக்கெடுப்பு நடக்கிறதுக்கு ஒரு 2 நாட்களுக்கு முன்னாடி தான் மும்முரமாக வேலை பார்ப்பாங்க. இப்போ அதுக்கே ஒரு பெரிய ஒரு செக்கு வச்சிருக்காங்க பாஜக அப்படிங்கிறதான் லேட்டஸ்ட் தகவல். ஓகே, அதையும் தாண்டி பணம் வந்து ஜெயிக்குது, பணநாயகம் ஜெயிக்குது அப்படின்னா கண்டிப்பாக பொதுமக்களுக்கு தான் அது ஒரு பெரிய தோல்வியாக போய் முடியும் அப்படின்னு நான் வந்து பார்க்குறேன். பணம் கொடுத்தா பணத்தை வந்து வாங்காதீங்க அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. சரி, உங்களுடைய பணம் தான் அப்படின்னா வாங்கிட்டு யார் நல்லவர்களோ அவங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு விஜய் ஆண்டனி சொன்னார் பார்த்தீங்களா, அதை ஃபாலோ பண்ணுங்க. யார் நல்லவங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடுங்க. பணம் வாங்கிட்டோம் அவங்களுக்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அடுத்த 5 வருஷமும் எதுவுமே கிடைக்காம மழை நேரத்தில் கனமழை வரும்போது வீட்டுக்குள்ளே தண்ணியெல்லாம் புகுந்து கஷ்டப்படுறது பொதுமக்களாக தான் இருப்பீங்க அப்படிங்கிறத என்னால் உறுதியாக வந்து சொல்ல முடியும். சிவா சின்னசாமி அப்படிங்கிற ஒரு நபர், ஓகே, எஸ்பெஷலி கோயம்புத்தூரில் அண்ணாமலையை வந்து செலக்ட் பண்ணுங்க. அண்ணாமலை மாதிரி ஒரு குவாலிட்டியான ஒரு கேண்டிடேட்டு நிச்சயமாக கோயம்புத்தூருக்கு இதற்கு பிறகு நிச்சயமாக கிடைக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான ஒரு மனிதராக அண்ணாமலை இருக்காரு. சிவா சின்னசாமி அப்படிங்கிற ஒரு நபர் வந்து நம்ம ஜிபே யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதை வந்து டெவலப் பண்ண ஒரு முக்கியமான ஒரு மென் பொறியியலாளர். ஓகே, கூகுள், அமேசான் இங்கெல்லாம் வந்து வேலை பார்த்துருக்காரு. அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா அண்ணாமலைக்காக கேம்பெயின் பண்ணுறாரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. அப்போ படித்தவர்களாக இருக்கட்டும், இல்லை நல்ல ஒரு மாற்றம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருக்கட்டும், பொதுமக்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் அண்ணாமலைக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. பொதுமக்கள் யாருக்கு சப்போர்ட் பண்ண போறீங்க அப்படிங்கிறத நீங்கள் டிசிஷன் வந்து எடுத்துக்கோங்க. இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.